சுற்றுச்சூழலை பத்தி ஒரு அஞ்சு குறிப்புகளை விளக்கி எழுதுக. ஐயோ, இந்த கொஸ்டினுக்கு எந்த பக்கத்துல பிட்டு எழுதி வச்சேனே தெரியலையே. தேடி பாப்போம் இந்த கொஸ்டினுக்கு எந்த பக்கத்துல பிட்டு இருக்குன்ட்டு. நைட்டு உட்காந்து படிச்ச மாதிரி ஞாபகம் இருக்கு, ஆனா என்னன்னு தான் தெரியல. என்னவா இருக்கும்? சரி, நமக்கு தெரிஞ்சதை எழுதிட வேண்டியதான். ஒன்று பல்லு விளக்கி, ரெண்டு பாத்திரம் விளக்கி, மூணு நாலு அஞ்சு தெரியலையே. சரி, சுற்றுச்சூழலை பற்றி விளக்கி பற்றி குறிப்பது விளக்கி ஆகும். ஆகும் போடவா எனப்படும் போடவா? அங்கில் பாதி சிங்கிள் பாதி கலந்து செய்த கலவை நான். உள்ளே அங்கிள் வெளியே சிங்கிள் விளங்க முடியாத கவிதை நான். சிங்கிள் கொன்று சிங்கிள் கொன்று மிங்கிலாக பார்க்கிறேன். ஆனால் மிங்கில் கொன்று உணவாய் தின்று அங்கில் மட்டுமே வளர்கிறதே.
அதெல்லாம் இருக்கட்டும், இதை ஏன்டா ஏன்டா சொல்லுதே?
ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு. உனக்கு ஏதாவது புரிஞ்சா?
மொத்தத்துல சிங்கிளாவே அங்கிளாயிட்டே, அவ்வளவுதானே? இதுக்கு போட்டு ஏன் இந்த முக்கு முக்குதே?